திருவெம்பாவை பாடல் 13. பைங்குவளை கார்மலரால் செங்கமலம் பைம்போதால் அங்கம் கூறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சாதலினால் எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போற்றிசைந்த பொங்கு மடுவேர் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பும் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கையப்பும் புனல் பாய்ந்து ஆடேலோரம் பாவாய், ஆடேலோரம் பாவாய். பாடலின் பொருள்: கரிய நிற குவளை மலர்கள் குளத்தில் நடுவே உள்ளன. அருகில் சிவந்த நிறத்தில் தாமரை மலர்கள் முளைத்து கிடக்கின்றன. நீர்க்காக்கைகள் நீரில் மிதக்கின்றன. இந்த குளத்தில் தாங்கள் அழுக்கை களைய மக்கள் வருகிறார்கள். அவர்கள் நமசிவாய என சொல்லி சப்தம் எழுப்புகிறார்கள். இந்த காரணங்களால் இந்த குளம் எங்கள் சிவனையும் பார்வதியையும் போல் தோற்றமளிக்கிறது. தாமரை மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக குளத்தில் நம் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென ஒலி எழுப்ப, மார்புகள் விம்மி பாய்ந்து நடுப்பகுதிக்குச் சென்று நீராடுவோம். திருச்சிற்றம்பலம்.